வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த உயிரினம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மிக மிக அதிர்ஷ்டகரமான நிறைய விஷயங்கள் நடக்க போதும். உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுன்றது தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கூர்ந்து கவனிச்சுட்டு பார்த்துருப்போம். எல்லா உயிரினங்களும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் தான் என்றாலும் அதனுடைய குணங்களை காண்பித்து கொண்டே இருக்கும். கொட்டு குணம் தேருடையது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். இந்த வகையில் எந்த உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றத சொல்ல போகிறேன். முக்கியமாக எந்த உயிரினங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்றது தெளிவாக சொல்ல போகிறேங்க. ஒரு உயிரினங்கள் வந்து போச்சு அப்படின்றப்ப நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், பணத்தடை எல்லாமே நீங்கும். ஆனால் ஒரு உயிரினங்கள் வந்து போச்சுன்றப்போ தேவையில்லாத வீண் செலவு, மன கஷ்டம், பிரச்சனை ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் மிக முக்கியமான உயிரினம், அதாவது வீட்டுக்குள்ளே சிட்டுக்குருவி அப்படின்ற அந்த ஒரு உயிரினம் வந்துச்சு அப்படின்றப்போ எந்த காரணம் கொண்டும் அதனை விரட்டி அடிக்கக்கூடாது. சிட்டுக்குருவிகள் எளிதாக வீட்டுக்கு வரவே வராது. அப்படி வந்து அப்படின்றப்போ அது அதிர்ஷ்டம் தரும் ஒரு வீடாகவே இருக்கும். அது அதிர்ஷ்டம் தரும் ஒரு அறிகுறியாகவே நீங்கள் எடுத்துக்கணும். சிட்டுக்குருவி இனங்களை அழித்து வரும் மனித சமுதாயம் விரைவில் முக்கியமாக நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண போது அந்த சிட்டுக்குருவிகள் வரும் நாள் வந்து ஒரு முக்கியமான நாள். அதனால் அந்த சிட்டுக்குருவிகள் வந்து போன பிறகு உங்கள் வீட்டில் நிறைய பணப்புழக்கம் வந்து ஏற்படுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவியில் வர மாட்டேங்குது அப்படின்னா நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சின்ன அழகாக பானை வாங்கிக்கோங்க. அது நடுவில் வந்து ஓட்டை போட்டுக்கோங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் பானை இருக்குது, இல்லை சட்டி இருக்குது, அது பழுதடைஞ்சு இருக்குது அப்படின்றப்ப இதை நீங்கள் செய்யலாம். அதில் கொஞ்சம் வைக்கியா இல்லை கொஞ்சம் பஞ்சு அதெல்லாம் போட்டு தேங்காய் நார் மாதிரிலாம் போட்டு நிறைய பச்சரிசி கொட்டி வச்சிங்க அப்படின்றப்போ அது உங்கள் வீட்டில் நிலைவாசலில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நல்லா காற்று படுற மாதிரி தொங்க விட்டிங்கன்னா அந்த இடத்துல பறவைகள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ அந்த மாதிரி தொங்க விட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவிகள் வந்து வர ஆரம்பிப்பாங்க. உங்கள் கெட்ட நேரமெல்லாம் நல்ல நேரமாக மாறும். இது வந்து நான் எங்கள் வீட்டில் பண்ண விஷயம். அதில் வந்து அவங்க முட்டையிட்டு அவங்க குஞ்சு பொரிச்சு அவங்க நிம்மதியாக போனாங்க. இப்போ அந்த பானைகள் வந்து ரொம்ப காலியாக தான் இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லது. அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் அவங்க கூண்டு கட்டினாங்க அப்படின்னா கூட எந்த ஒரு தவறும் கிடையாது. அது எதுவுமே பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி மகாலட்சுமியின் வாகனமாக இருக்கிற ஆந்தையை பலரும் வெறுப்பாங்க. அது கனவுல வந்தாலோ இல்லை அது வந்து எங்கேயாச்சும் பார்த்தாலோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போனாலோ கொஞ்சம் துரதிருஷ்டமாக நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அதோட அகௌரவமான தோற்றம் காண்போரை முகம் சுளிக்க வைக்கும் அப்படின்னா கூட லட்சுமி தேவிக்கு அருகில் ஆந்தை இருக்கிறத நம்ம கண் கூட கவனிச்சிருப்போம். வட மாநிலங்களில் இருக்க அதிர்ஷ்ட லட்சுமி ஆந்தையை தான் வாகனமாக கொண்டிருக்காங்க. எனவே ஆந்தை தெரியாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் கூட நுழைந்தா கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதை விடுத்து அபசுகுணமாக நினைக்காதீங்க. வீடுகளில் பாம்பு வர்றதோ பூரா வர்றதோ ஆமை வர்றதோ தேள் விஷப்பூச்சிகள் வர்றது தான் துரதிர்ஷ்டம். மற்றபடி இது மாதிரி ஆந்தையெல்லாம் வந்து அதை நான் ரொம்ப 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 நல்ல சகுனம், சகுன சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுதுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே பொன்வண்டு, குளவி, கிளி இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம் தாங்க. பொன்வண்டு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ இருக்கிற ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருப்பீங்க இல்லையா, அது அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுதுன்றதுக்கான அர்த்தம். குளவி வீட்டுக்குள்ளே வந்தால் ரொம்ப நல்லது தாங்க. கிளி வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்றப்போ ரொம்ப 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 நல்லது, சரிங்களா? ஆனால் இது வீட்டுக்குள்ளே இப்போ இவங்கெல்லாம் வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வரவங்களா போகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆனால் பட் நம்ம அவங்கள கவனிக்கவே மாட்டோம். அவங்க தான் பல்லிங்க.
வீட்டில் ஒரு பல்லி இருந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக அவங்க வீட்டில் வந்து மகாலட்சுமி அவங்க குடியிருக்காங்க. அந்த பல்லி வந்து முக்கியமாக சத்தம் போடுது அப்படின்றப்போ இன்னும் ரொம்ப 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 நல்லது. நம்ம முக்கியமான விஷயங்கள் பேசுகிறப்போ, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்போ அவங்க நம்மளை வந்து ஆசீர்வதிக்கிறது அர்த்தம். எந்த ஒரு வீட்டில் பல்லி இல்லையோ அந்த வீட்டில் பணம் மாறது கரைஞ்சு கொண்டே இருக்கும். வீண் செலவுகள், எதிர்பாராத விரயங்களும் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வீட்டில் பீரோவுக்கு பின்னால் பல்லிகள் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பணம் வைக்கிற பீரோவில் பின்னால் பல்லிகள் இருந்துச்சு அப்படின்றப்போ வீட்டில் சீக்கிரமாகவே நகை பணம்லாம் நிறைய அதிகரிக்க போகுது. அதற்கான ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாக போகுதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் தரும் பறவைகளில் ரொம்ப முக்கியமானது வந்து புறா. புறா வந்து உங்கள் வீட்டில் வந்து வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப நல்லதுங்க. ஒரு புறா வச்சு தானியம் விட்டு வளர்த்து பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அடிக்கடி உங்களை தேடி அந்த ஒரு டைம் புறா எங்கே இருந்தாச்சும் வந்துச்சுன்னா அவங்களுக்கு டெய்லியுமா நீங்கள் வந்து அவங்க வந்தப்போ ஒரு கைப்பிடி அளவு அவங்களுக்கு தீனி போட்டிங்கன்னா அவங்க ரெகுலராக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அது மாதிரி அவங்க வந்துட்டாங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் கஷ்ட நிலையானது மாறி மாறி மேலும் செல்வம் பெருகி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். புறாக்கள் வளர்ப்பது, புறாக்களை வீட்டுக்கு வர வைக்கிறது, தானியங்களை போடுவது, புறாக்கு தண்ணீர் வைப்பது, இது மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது புண்ணியம் சேரும். மறக்கவே மறக்காதீங்க இந்த பதிவை. எந்த ஒரு உயிரினத்திற்கும் உணவு கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது போன்ற விஷயங்களை செஞ்சீங்கன்னா எத்தகைய கருமாக்கள் இருந்தாலும் நீங்கும் அப்படின்ட்டு சாஸ்திரம் சொல்லுது. கரும வினைப்படி நாம் அனுபவிக்க வேண்டிய பாவங்கள் அனுபவித்தாலும் இது போன்ற சிறு சிறு விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம பாவங்கள் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் இன்னும் நிறைய பாவங்கள் நம்ம செஞ்சுட்ருப்போம். அது அனைத்திற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது அனைத்திற்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் இந்த பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த பதிவில் முக்கியமான விஷயங்கள் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.